ஹலோ வணக்கம் மக்களே. இப்போ மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நான் பாருங்கள், ஒரு அரை கிலோ மட்டன் வந்து எடுத்து பாருங்கள், அரை கிலோ மட்டன் இருந்தது. இஞ்சி பூண்டு விழுது, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துட்டேன் மட்டனை. பாருங்கள், ஒரு 3 விசில் விட்டு எடுத்துட்டேன். அடுத்து வந்து அடுத்த ஸ்டவ்வில் வந்து எண்ணெய் ஊற்றி பாருங்கள், வெங்காயம் வதக்குறேன் பாருங்கள். வெங்காயம், இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், கடற்பாசி, ஒரு பீஸ் கடற்பாசி இது போட்டு வதக்கிட்டு பாருங்கள், கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுது போடுறேன். இஞ்சி பூண்டு விழுது பாருங்க, அரைச்சி வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு விழுது. அதை நான் நல்லா வதக்குறேன். இந்த வெங்காயத்துலேயே இஞ்சி பூண்டு விழுதை நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுது காரம் போயிடணும். அடுத்தபடியாக இதை பாருங்கள், அரிஞ்சு வச்சுருக்கேன்ல தக்காளி, இதை போடுறேன். தக்காளி போட்டு வதங்கிட்டோம் நல்லா. இதை பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கட்டும். நான் ஒரு சில நேரத்தில் மட்டன் குழம்புக்கு வந்து வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாம் வறுத்து, தேங்காயெல்லாம் வறுத்து அரைக்கலாம். இப்போ வந்து வதக்கியும் அரைக்கலாம். இப்போ நான் வந்து அப்படியே அரைச்சி குழம்பு செய்யலாம். இப்போ நான் அரைக்கல, எல்லாத்தையுமே வதக்கி மட்டன் குழம்பு செய்கிறேன். நல்லா தக்காளி வசனி வதங்கிடுச்சு. பச்சை மிளகாய் 2 போட்டு தீனி போட்டிருக்கேன் காரத்துக்கு. நெக்ஸ்ட்டு குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போடுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 3 சின்ன ஸ்பூன் தான், ஒரு 4 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள்.
குழம்பு மிளகாத்தூளை போட்டு கலர்னதையும் பாருங்கள், ஒரு ஆவி 2-3 விசில் போட்டு வச்சுருந்த மட்டனை எடுத்து ஊற்றியாச்சு. இப்போது காரம் உப்பெல்லாம் பார்த்துட்டு மூடிடலாம். தண்ணி கிண்ணி அந்த சூப்பு தண்ணியே வச்சாச்சு பாருங்கள். அடுத்தபடியாக பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். மிளகாத்தூள், வெங்காயம், தக்காளி எல்லாம் வதக்கி குழம்பு சுண்டிடுச்சு. இப்போது நான் வந்து பாருங்கள், தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரி இதை நாளைத்தையும் அரைச்சி ஊற்றிடலாம். தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரி. பாருங்கள், மட்டன் குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நான் தேங்காய், கசகசா, சோம்பு, முந்திரி ஒரு 4 முந்திரி அரைச்சி வச்சுருக்கேன். இதை ஊற்றிடலாம். அடுத்து இந்த ஜாரை கழுவி ஃபுல்லாக ஊற்றிடுறேன். கறி குழம்பு காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. தேவையான காரம்லாம் பாருங்கள். இப்போ ஒரு கொதி வந்தது, நல்லா கொதிச்சிடுச்சு. கொதி வந்ததையும் ஆஃப் பண்ணிடலாம். அதை பாருங்கள், கறி நல்லா கறி குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். தேங்காய் அரைச்சி ஊற்றுறது கொதிக்குது. அடுத்து நான் இந்த கடைசியாக என்ன செய்கிறேன், மிளகுத்தூள், சீரகத்தூள் கொஞ்சம் காரத்துக்காக போடுறேன். மிளகுத்தூளும் சீரகத்தூளும் போட்டு லேசாக அப்படி கிளறி சூப்பராக இருக்குது பாருங்கள் மட்டன் குழம்பு. சும்மா இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் மட்டன் குழம்பு ஒரு பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். காய் எதுவும் போடல, நான் உருளைக்கிழங்கு எதுவும் போடலை. அப்படியே இருந்த கறியை மட்டும் அப்படியே போட்டு குருமா வச்சுட்டேன். மட்டன் குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லியை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்களும் மட்டன் குழம்பு காய் இல்லாத கறி மட்டும் இருந்தாக்கா செய்யலாம். இல்லை உருளைக்கிழங்கு முருங்கைக்கெல்லாம் போட்டு செய்திருந்தால் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளாக போட்டு செய்து சூப்பராக கறி குழம்பு செய்து சாப்பிடுங்க. இதே மாதிரி செய்து எனக்கும் சொல்லுங்கள். Thank you.